முடிச்சுட போறாங்க மக்களே, முடிச்சுட போறாங்க. ரெடியா இருந்துக்கோங்க. எப்பாடி அப்பா இன்னைக்கு அடிக்கிற அடியில பாருங்க, வீட்டுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள் மட்டும் இல்ல, மக்கள் நம்மளும் தெரிச்சு ஓட போறோம். அந்த லெவலுக்கு சேதனனுக்கான சம்பவம் தரமா இருக்க போது ப்ரோ. என்ன அப்புறம் இது புது உருட்டா இருக்குன்னு கேட்டா பாருங்களேன், இன்னைக்கான எபிசோட பார்த்துட்டு வந்து என்கிட்ட பேசுங்களேன். இன்னைக்கான எபிசோடு சேதனனை முதல் 2 வாரங்கள் பாத்தீங்களா, இந்த சீசன் ஆரம்பிச்சு முதல் 2 வாரங்கள் என்ன பண்ணாரு, அண்ணன் ரோஸ்ட் பண்ணார்ல, அதே சேதனனை ரிட்டர்ன் பார்க்க போறீங்க. வீட்டுக்குள்ள பாரபட்சம் இல்லாம எல்லாரையும் அடி வெளுக்க போறாரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், போன வாரத்தை பொறுத்த வரைக்கும் சேதனனுக்கு பயங்கரமான டேமேஜ். அடி மக்கள் உரிச்சிட்டாங்க. ஐயோ இவர் ஹோஸ்டே கிடையாது, தூக்கி வெளியே போடுங்க, இவர் என்னத்தையோ பண்ணிட்டு இருக்காரு, என்ன பேசுறாருன்னு புரியாம பேசிட்டு இருக்காரு, ப்ரொமோ பார்த்துட்டு பேசுறாரு, ஒன்னும் சரியில்லை, கண்டென்ட்டே இல்ல, சும்மா சுத்திட்டு இருக்காரு, முறுக்கு புளியறான்னு சொல்லிட்டு சேதனை வச்சு மக்கள் செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க. ஸோ அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இது இப்படியே போனா சரிப்பட்டு வராது. சாட்டர்டே சண்டே எபிசோடே மக்கள் வெறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா, ஏன்னா உங்களுக்கே தெரியும், போன வாரம்லாம் மக்கள் செம காண்டாயிட்டாங்க. ஏன்னா அவர் என்ன டாபிக் எடுத்து பேசுறாருன்னு அவருக்கே தெரியல. ஒரு டாபிக் எடுத்து பேச ஆரம்பிக்காரு, அந்த டாபிக் பேசிட்டு இருக்காரு, பேசிட்டே இருக்கும் அந்த டாபிக் விட்டு வேற டாபிக் போயிடுறாரு. அப்படி இல்லையா, அந்த டாபிக்ல சுத்தி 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 அவருக்கு ஆன்சர் கிடைச்ச பிறகு கூட அதே டாபிக்ல சுத்திட்டு நான் என்ன பண்ணுவாரு, ஏன்பா முறுக்கு சுத்துறீங்க, ஒரே இடத்துல நிக்காதீங்கப்பான்னு சொல்லிட்டு போட்டியாளர்களை பிடிச்சி அடி அடிச்சாரு. சோ அந்த வகையில மக்கள் எல்லாம் போட்டு கொளுத்திட்டாங்க அடியில, எப்பா நீ வேணாப்பா தயவுசெய்து கிளம்புப்பான்னு சொல்லிட்டு. சோ அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் டாபிக்கை மாத்திருக்காங்க. இன்னைக்கான எபிசோட ரொம்ப ஃபயரா இருக்க போது. இதுக்கப்புறமே எனக்கு தெரிஞ்சுன்னு ஒரு அப்படியே ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப பெருமையா இருக்கும். அவ்வளவுதான், ஒரு 4-5 வாரங்கள் தான் இருக்க போகுது. ஓகேவா, பிக் பாஸே முடிய போகுது. சோ அந்த 4-5 வாரங்களுக்குள்ள இருக்கிற எபிசோடு எல்லாமே ஓரளவு ஃபயரா, யாருக்குமே பார்ஷாலிட்டி காட்டாம, ஃபேவரிசம் காட்டாம ஃபுல் அண்ட் ஃபுல் அடிச்சு ஆட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி வரப்போ நமக்கு தெரியல. ஓகேவா, நம்ம கிடைச்ச நியூஸ் படி அவுட்புட் இப்படி தான் இருக்கும்னு சொல்றாங்க. முதல் 2 வாரங்கள் பார்த்த சேதனை பார்க்கலாம்னு சொல்றாங்க. அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி தான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு யார் ஃபர்ஸ்ட் சேவ் ஆவா அப்படிங்கிறது ஒரு சின்ன நியூஸ் மாதிரி கிடைச்சிருக்கு. பட் இவங்க 2 பேர்ல தான் ஒருத்தர் கண்டிப்பா அப்படி சொல்லி நியூஸ் வந்திருக்குது. போன வாரமும் கரெக்டா இருந்துச்சு நியூஸ். போன வாரம் தான் சொன்னோம் ஜாக்லின், அன்சிதா, மஞ்சரின்னு சொன்னோம், அதே மாதிரி சேவ் பண்ணப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு யார் ஃபர்ஸ்ட் சேவ் ஆவான்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சேவ் பண்றாரு நாளைக்கு சேவ் பண்றாருன்னு தெரியல. ஏன்னா இவர் டாபிக் எடுத்து பேசி எபிசோட இழுத்து முடிச்சு விட்டு அடுத்த நாள் தான் சேவ் பண்றாரு. பட் ஃபர்ஸ்ட் சேவ் அப்படிங்கிறது இன்னைக்கு ஷூட்டிங்ல எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமரனுக்கு தான் இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி போறேன்னு கேட்டீங்கன்னா, ஓட்டுகளையும் பார்க்க போனா முத்துக்குமரன் தாறுமாறான ஓட்டுகள் எடுத்துட்டு இருக்காங்க. அப்படி அபிஷியல் ஓட்டுகளையும் சரி அன்அபிஷியல் சரி தாறுமாறான ஓட்டுகள். நேற்று பார்த்த வரைக்கும் அன்அபிஷியலே முத்துக்குமரன் வந்து 2 லட்சம் ஓட்டுகள்ல தான் இருந்தாப்ல. தலைவர் இப்ப 2,13,000 ஓட்டுகள்ல இருக்காப்ல. தாறுமாறா வந்துட்டு இருக்குது. ஆனா திரும்ப சொல்றேன், எங்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், இந்த வாரம் ஃபுல்லா முத்துக்குமரன் நீங்க கட் பண்ணிட்டீங்க. ஒன்னே ஒரு எபிசோட முத்துக்குமரன் அப்படிங்கிற ஒரு நபர் இல்லவே இல்லை. முக்காவாசி மக்கள் கேட்க ஆரம்பிச்சாச்சு, ப்ரோ முத்துக்குமரன் எவிக்ட் ஆயிட்டாரா ப்ரோ, வீட்டுல இல்லையா ப்ரோ? ஏன்னா அந்த லெவலுக்கு இவனை கட் பண்றாங்க. ஒரு உருப்படியான கண்டென்ட் கூட உள்ள இல்லை. சும்மா முத்துக்குமரன் நடந்து போறது, சாப்பிட போறது, இந்த மாதிரி கண்டென்ட் மட்டும் தான் இருக்கு. முத்துக்குமரன் பேசுற எந்த ஒரு கண்டென்ட்டுமே இந்த வாரம் ஃபுல்லா ஒன் ஒரு எபிசோட் இல்லை. கண்டிப்பா நீங்க நோட் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். நோட் பண்ணீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. ஸோ அந்த வகையில இன்னைக்கு அந்த வகையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெருசா நெகட்டிவ் எடுக்கவே இல்லை. ஓகேவா? எந்த ஒரு நெகட்டிவ் பெருசா வரவே இல்லை. அது மட்டும் இல்லாம ஓட்டுகள் நல்லா வந்திருக்கனால அவனை தான் முதலா சேவ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளவுதான் ப்ரோ, வாரங்கள் நெருங்கிட்டு இதுக்கப்புறம் ஓட்டிங் அடிப்படையில் சேவ் பண்ணி கொஞ்சம் வீட்டுக்குள்ள சின்ன பண்ண கொலப்படிகள் கொண்டு வந்தா மட்டும்தான் நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ முத்து வந்து எல்லாரும் டம்மி பீஸ் நினைச்சிட்டாங்க. ஓகேவா? முத்து வந்து எதுவுமே இல்லை, அவ்வளவுதான், அவன் காலி, அவன்கிட்டலாம் ஓட்டுக்கள் இல்லைன்னு சொல்லி வீட்டுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரம் முத்து நீங்க ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணா மட்டும்தான் முத்துக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் மேல வரும். ஓகேவா? முத்து கண்டிப்பா கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் மேல வரும். வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கான கான்ஃபிடன்ஸ் லெவல் கொஞ்சம் கீழே வந்து முத்து அடிக்க ட்ரை பண்ணலாமா இல்ல முத்து கிட்ட போய் ஜாயின் பண்ணி விளையாடலாமான்னு சொல்லி ஒரு குழப்பங்கள் வரும். ஸோ அதுதான் வேணும். வரப்போற வாரங்கள் அது இருந்தா மட்டும் தான் நல்லா இருக்கும். ஸோ அதனால கண்டிப்பா அந்த ஒரு சேவிங் ஆர்டர் இருக்கும்னு சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் சேவ் ராணுவ தான் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. என்ன ப்ரோ இது புதுசா இருக்குங்கடா? புதுசா இருக்கும் ப்ரோ. அதாவது எல்லா சீசனும் இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் வந்துருவாங்க. இந்த ஓட்டுகளை வெளியே வந்து அப்படியே மொத்த மொத்தமா வாங்கி போட்டு எங்களுக்கு மக்கள் ஓட்டு வந்துட்டு இருக்குப்பான்னு சொல்லி காட்டுவாங்கல்ல, அதே வழியில வந்திருக்கிறது தான் இந்த சீசன்ல நம்ம ராணுவ அவர்கள். அவருக்கு எங்க இருந்து ஓட்டுகள் வந்து நமக்கே தெரியாது. அவர் வீட்டுக்கு ஏதாவது ஒன்று சின்னதா பண்ணுவாரு, அதுக்கு ஒரு 10 பேர் ஃபயர் விடுவோம் கண்டிப்பா. ஆனா அந்த 10 ஃபயர் எவன் விடுறான்னு தெரியாது. ஜென்ரல் ஆடியன்ஸ் விடுறாங்க, கொஞ்சம் பேர் விடுறாங்க. ஆனா இந்த முதலிடத்தை பிடிக்கிறவங்களுக்கு இந்த டைட்டிலுக்கு போறவங்களுக்குலாம் தகுதியே கிடையாது. இந்த வீட்டுக்கு அப்படி ஒண்ணுமே பண்ணவே இல்லை. அவனை வந்து ரொம்ப பாசிட்டிவா எபிசோட்ல காட்டுறாங்க. இப்போ நேத்துக்கான எபிசோட்ல கூட ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அவன் அந்த கோவா கேங் அடிச்சு உடச்ச மாதிரி காட்டியிருப்பாங்கல்ல, அதை லைவ்ல பார்த்த பிறகு தான் தெரியுது கோவா கேங் அவனை பிடிச்சி அடிக்கிறான். எப்படி கோவா கேங் அவனை பிடிச்சி அடிச்சு உரிச்சு அவன் பயத்துல பதட்டத்துல தான் பக்கு பக்குன்னு ஓடுறான். புரிஞ்சா? சோ லைவை பார்த்தா தெரியுது. சோ அவனை வந்து எபிசோட்ல பாசிட்டிவா காட்ட ட்ரை பண்றாங்க. சோ இங்கே எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டு ஏதோ ஒரு சம்பவம் வேலை செய்து வெளியே இருந்து ரைட் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால மேபி அவனை ஃபர்ஸ்ட் சேவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏன்னா அவன் அந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர் ஆப்போசிட் பண்ணிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், யார் அதிகமா ஆப்போசிட் பண்றாங்களோ இல்ல யார் அதிகமா வீட்டுக்குள்ள ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்கள தான் ஏதாச்சும் ஒரு கேம் ஆடி விடுவாங்க. ஒன்னு அவங்கள கடைசியா சேவ் பண்ணுவாங்க, அப்படி இல்லையா அவனை ஃபர்ஸ்டே சேவ் பண்ணி அவனை பாராட்டி உட்கார வைப்பாங்க. அப்படி உட்கார வைக்கும் என்ன ஆகும், வீட்டுக்குள்ள இருக்க முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுவாங்க, ரைட் அப்ப ராணுவ சூப்பரா பண்ணிட்டான் போல, ராணுவ ஆடுற கேம் தான் கரெக்ட்னு சொல்லி ராணுவ பக்கத்துல போய் ஒட்டுவாங்க. ஓகேவா? ஸோ மேபி அப்படி கொலை போடுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அப்படி குழப்பி விட்டா கூட நல்லா தான் இருக்கும், ஏதோ ஒன்று பண்ணுங்க. ஆனா தயவு செய்து இந்த 1 ஹவர் எபிசோட்லையும் சரி லைவ்ல கூட ஓகே, அந்த 1 ஹவர் எபிசோட்ல முடிஞ்ச அளவுக்கு இந்த முத்துக்குமரனுக்கான இதை காட்டுங்க. ரொம்ப கேவலமா பண்றீங்க. அதாவது இந்த ராணுவ மாதிரி தற்குறி ஒன்று எது பேசுறோம் என்ன பேசுறோம்னு தெரியாம உளறிட்டு இருக்கான் நிறைய இடத்துல. அதெல்லாம் நீங்க எபிசோட்ல காட்டுறீங்க. கரெக்டா தேவையான இடங்களை கட்டு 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 வச்சு அவன் பேசுறது கரெக்டுற மாதிரி காட்டுறீங்க. ஆனா லைவை பார்த்தா தெரியுது அவன் அடி மானங்கட்ட அடி வாங்குறான். ஓகேவா? சோ அந்த வகையில தயவு செய்து முத்துக்குமாரனுக்கான கண்டென்ட்டை காட்டுங்க. மேபி உன்னை போற போக பார்த்தா இன்னைக்கும் காட்ட மாட்டான போல. எப்படி இன்னைக்காச்சும் முத்துக்குமாரன் பேசுறதெல்லாம் காட்டுவீங்களா, இல்ல முத்துக்குமாரன் இருந்த இடத்தை காட்டாம அவனுக்கு அவன் பக்கத்துல ஸ்கிரீனே கொண்டு போகாம முத்துக்குமாரனா அவன் எவிக்ட் ஆயிட்டா இருப்பான் அப்படின்னு காட்ட போறீங்களா? எனக்கு புரியல. ஆனா இருக்கு, இன்னைக்கு சம்பவம் இருக்குன்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு 5 பேர் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. அப்படியே 5 பேர் டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. அந்த 5 பேருமே ஓட்டின் அடிப்படையில் அன்அபிஷியலும் சரி அபிஷியலும் சரி கீழே இருக்க நபர்கள் தான். இதுல இருந்தா 2 பேர் போக போறாங்க. இருக்கு தரமான சம்பவம் இருக்கு, இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. கன்ஃபார்ம் நம்பர் தான் கண்டிப்பா போடுவேன். அந்த 5 பேர் யாருன்னு கேட்டீங்கன்னா ரயான். நான் சொன்னேன்னா ரயான் கண்டிப்பா டேஞ்சர் ஜோன்ல இருப்பான். ரயான் ரஞ்சித், ஆனந்தி, தர்ஷிகா, Sachana இந்த 5 பேர் இப்போ டேஞ்சர் சோன்ல இருக்காங்க. பட் இந்த 5 பேர் வந்து என்னால் உறுதியாக சொல்ல முடியாது ரஞ்சித் அவர்கள் போக மாட்டாரு. ரஞ்சித் அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவரை கண்டிப்பாக ஸ்டே பண்ண வச்சுருவாங்க ப்ரோ. அவரை கண்டிப்பாக வச்சுருவாங்க. அவர் அடுத்த வாரம் கேப்டன் வேறு ஆகிட்டார், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நான் திரும்பியே சொன்ன மாதிரி தான் இந்த ஃப்ரீ டாஸ்கில் இப்போ இந்த வீட்டில் இருக்க நபர்களில் யாருக்கான ஃபேமிலி வந்தால் கண்டென்ட் பெருசாக இருக்கும்னு கேட்டால் ரஞ்சித்கான ஃபேமிலி மட்டும்தான், வேற யாருக்குமே இல்லை. வேற எல்லார் ஃபேமிலியும் நார்மல் ஃபேமிலி மாதிரி அண்ணன், அம்மா, அப்பா, தங்கச்சி, ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி வந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் சில பேருக்கான பையனு கூட வரலாம். இப்போ சத்யாலாம் வீட்டுக்குள்ள இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், சத்யானுக்கான பையன் கண்டிப்பாக வருவாங்க, ஓகேவா? அது இருக்கும். இருந்தாலுமே கண்டென்ட் ஹைப் பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா ரஞ்சித்கான ஃபேமிலி வந்தால் கண்டென்ட் அன்னைக்கு பயங்கர ஹைப்பாக போகும், ஓகேவா? ஏன்னா ரஞ்சித் அவர்கள் அவர் ஃபேமிலியை பற்றி சொல்லியிருக்காரு, தன்னோட பையனை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பையனை இந்த வீட்டுக்குள்ள கூட்டு வந்தாங்கன்னா அன்னைக்கு டே ஃபுல்லாக அந்த பையனை வச்சு பயங்கரமான பீக் போயிடும். மேபி சேனல் அந்த வேலையை பார்த்தாலும் பார்ப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அதை அப்படி யோசிக்காம ரஞ்சித் அவர்கள், ஏன்னா அந்த பையனை பத்தி கதை வீட்டுக்குள்ள சொல்லியிருக்காரு. ஸோ ரஞ்சித் அவர்களுக்காண்டி ரஞ்சித்தை வீட்டுக்குள்ள வச்சு அவன் தன்னோட பையனை உள்ள கூட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. மொத்தத்தில் ரஞ்சித் அவர்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. மஞ்சரி வாய்ப்பே கிடையாது. மஞ்சரிலாம் ஓட்டு வந்துட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரயான் டேஞ்சர் சோன், நல்ல டேஞ்சர் சோன்ல இருக்குன்னா ரயான் இருப்பாப்ல, ஆனந்தி இருப்பாப்ல, Sachana இருப்பாப்ல, தர்ஷிகா இருப்பாப்ல. ஸோ இந்த 4 பேர் கண்டிப்பா நல்ல டேஞ்சர் சோன்ல இருப்பாங்க. இந்த 4 பேர்ல இருந்து எனக்கு ஒரு டவுட் இருக்குது, யாருன்னு கேட்டீங்கன்னா ஆனந்தி தூக்குவாங்கன்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு தெரியல போறேன். ஏன்னா ஆனந்திக்குமே ஒரு வித்தியாசமான சப்போர்ட் வந்துட்டு இருக்காது. எப்படி உங்களுக்கு சொல்லுங்க, நான் முதல் வீக்கே சொல்லியிருப்பேன், வெளியே இருக்க சோசியல் மீடியாலேருந்து பயங்கரமான சப்போர்ட் ஆனந்திக்கு வரும். ஏன்னா அது உங்களுக்கே தெரியும்னு வச்சுக்கோங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆனந்தி அவர்களை தூக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா மேபி உள்ள பேசியிருக்கலாம், ஆனந்தி உள்ள ஸ்டே பண்ண வச்சிருக்கலாம், ஆனந்தியோட ஃபேமிலிக்காண்டி வெயிட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகா, Sachana, ரயான் இந்த 3 பேர்லேருந்து 2 பேர் அவுட் அப்படிங்கிற உறுதியாக சொல்ல முடியும். பட் இப்போ வெளியே நியூஸ் வந்துட்டு இருக்கிறது எல்லாமே Darshika out, Darshika out news வந்துட்டு இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். டப்பு டிப்புன்னு சொல்லிட முடியாது. டப்பு டிப்புன்னு சொல்லி அப்புறம் நான் மாட்ட விரும்பல நண்பர்களே, சரியா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகா, சாச்சனால ரெண்டு பேர் போனால் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். ஏன்னா சாச்சனால முடியலங்க, அந்த கண்டென்ட்லாம் ஓவர். அது ஒரே கண்டென்ட் ரிப்பீட் ஆகுது. சும்மா தொல்லை பண்றது, சும்மா வாரம் வாரம் நான் வெளியே போயிடுவேன், நான் வெளியே போயிடுவேன்னு கேட்கறது, வாரம் வாரம் சும்மா அழுது உருள்றது, ஒரு டிராமா பண்றது, இந்த கண்டென்ட் ரிப்பீட் ஆகுது. ஸோ Sachana கிட்ட முடிஞ்சு தர்ஷிகாவெல்லாம் தூக்கிருங்க. எலவதை பார்க்க முடியல கருமத்தை. அந்த கன்றாவி காதல், அந்த இதுக்கு முன்னாடி சீசன்ல காதல்லாம் நடந்திருக்கு, அந்த காதலை கூட கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருக்கும். என்ன இலவுனே தெரியல, இந்த காதலை பார்க்கவே விருப்பம் இல்லை. நல்ல யோசிச்சு பாருங்க, லாஸ்ட் சீசன் அந்த நிக்சன் ஐஷு அந்த அது கூட ஒரு கட்டத்தை தாண்டும் போது லைட்டா மக்கள் பார்த்து சப்போர்ட் கொடுத்தாங்க, இருந்துச்சு சப்போர்ட். இந்த இலவை எவனுக்குமே பிடிக்கல. ஸோ தயவு செய்து வெளியே போட்டுருங்க, ரொம்ப நல்லது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் போவாங்கன்னு. இந்த 2 பேர்ல யார் போனா நல்லா இருக்கும். உங்களுக்கான கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல. தெளிப்பாங்க.